அதிமுக நூற்று பதினேழு, தவெக நூற்று பதினேழு. யாருக்கு அதிக வெற்றியோ அவர்களுக்கு முதல்வர் பதவி, இன்னொருவருக்கு துணை முதல்வர். மறைமுகமாக பேச்சுவார்த்தையா? பாஜக மிரட்டலால் இபிஎஸ் அதிரடி முடிவெடுக்கிறாரா? தமிழகத்தில் முதல் முறையாக கூட்டாட்சியா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை இல்லாத புதிய அத்தியாயம் ஒன்று எழுதப்படலாம் என்ற எதிர்பார்ப்பை அதிமுக மற்றும் தவெக இடையே கூட்டணி குறித்த யூகங்கள் ஏற்படுத்தியுள்ளன. அதிமுக நூற்று பதினேழு, தவெக நூற்று பதினேழு யாருக்கு அதிக வெற்றியோ அவர்களுக்கு முதல்வர் பதவி, இன்னொருவருக்கு துணை முதல்வர் என்ற இந்த மறைமுக பேச்சுவார்த்தை தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. இது அதிமுகவின் எதிர்காலம் குறித்த விவாதங்களையும் பாஜகவின் அழுத்தங்களுக்கு அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி எடுத்து வரும் துணிச்சலான முடிவுகளையும் சுட்டிக்காட்டுகிறது. இந்த யூகங்கள் ஒரு சில காரணங்களுக்காக வலிமை பெற்றுள்ளன. முதல்வராக அதிமுகவும் தவெகவும் தமிழக அரசியலில் ஒரு புதிய சக்தி சமநிலையை உருவாக்க முயல்கின்றன. தனித்து நின்று வெற்றி பெறுவது இரு கட்சிகளுக்கும் சவாலாக இருக்கலாம் என அதிமுக உணர்கிறது. அதே சமயம் தவெக ஒரு புதிய கட்சி என்பதால் வலுவான அடித்தளம் கொண்ட அதிமுகவுடன் கைகோர்ப்பது அதன் அரசியல் வளர்ச்சிக்கு உதவும். இரண்டாவதாக, இந்த யூகத்தின் மையமாக நூற்று பதினேழு தொகுதிகள் என்ற எண்ணிக்கை அமைந்துள்ளது. இது தமிழக சட்டமன்றத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளில் சரிபாதியாகும். இரண்டு பெரிய கட்சிகளும் சம பலத்துடன் களமிறங்கி யாருக்கு அதிக வெற்றி கிடைக்கிறதோ அவர்கள் ஆட்சியை வழிநடத்துவது என்பது ஒரு புதுமையான ஆனால் சாத்தியமான வியூகமாகும். இதன் மூலம் இரு கட்சிகளும் தங்களது தனித்தன்மையை காப்பாற்றிக் கொண்டு அதே நேரத்தில் வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்த முடியும். இந்த கூட்டணி குறித்த யூகங்களின் பின்னால் பாஜகவின் அழுத்தம் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து கொண்டே அதிமுகவை பிளவுபடுத்த பார்ப்பதால் எடப்பாடி பழனிசாமியின் துணிச்சலான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. பாஜகவின் ஆதரவு இல்லாமல் தங்களது பாரம்பரிய வாக்குகளையும் புதிய வாக்குகளையும் இணைத்து வெற்றி பெற அதிமுக திட்டமிடுகிறது. இந்த நிலையில் பாஜகவின் தொடர் அழுத்தங்கள் அதிமுகவை வேறு ஒரு வியூகத்தை நோக்கி தள்ளியிருக்கலாம் என்று அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். ஒருவேளை தவெகவுடன் ஒரு மறைமுக கூட்டணியை உருவாக்குவதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி தனது தலைமையை காப்பாற்றிக் கொண்டு தமிழக அரசியலில் ஒரு புதிய திருப்பத்தை ஏற்படுத்த நினைக்கிறார். இது பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுபட அதிமுக எடுக்கும் ஒரு துணிச்சலான முயற்சி என்றும் சிலர் குறிப்பிடுகின்றனர். இந்த கூட்டணி அமைந்தால் அது திமுகவுக்கு ஒரு கடுமையான சவாலாக இருக்கும். அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கிகளும் விஜய் ரசிகர்களின் புதிய இளைஞர்களின் வாக்குகளும் இணைந்தால் அது ஒரு ஷோ ஷாட் வின் தான். இந்த கூட்டணி முதல் முறையாக தமிழகத்தில் ஒரு கூட்டாட்சி அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. இரு பெரிய கட்சிகளும் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது ஆட்சி முறையில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கும். இது தமிழ்நாட்டின் அரசியல் நிலையை முற்றிலும் மாற்றியமைக்கும். இருப்பினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் வெளியாகாத நிலையில் இந்த யூகங்கள் வெறும் ஊகங்களாகவே உள்ளன.
ஆனால் இந்த யூகங்கள் நடைமுறைக்கு வந்தால் தமிழக அரசியல் களத்தில் புயலை கிளப்பும் என்பது மட்டும் உண்மை. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.